பெண் எழுத்தாளர்கள் ரொம்ப நல்லா எழுதுகிறாங்க. நீரதிகாரம்னு ஒரு புத்தகம் விகடனில் பெண்ணில் எழுதுன வந்திருக்குது. அது மாதிரி ஒரு பக்கம் நல்ல கவிஞர்கள், நல்ல எழுத்தாளர்கள். நம்ம என்னன்னா பழசை படிக்கணும், புதுசையை விட்டுறக்கூடாது. நம்ம ஊரில் ஒரு பெரிய சாபக்கேடு என்னன்னு கேட்டிங்கன்னா, பக்திமான்கள் பகுத்தறிவாதையை படிக்க மாட்டாங்க, பகுத்தறிவாளர்கள் பக்திமான் மூஞ்சில் முழிக்க மாட்டாங்க, சங்க இலக்கியம் படிக்கிறவங்க புது கவிதையை ஒத்துக்கிற மாட்டாங்க, புது கவிதைக்காரர்களுக்கு சங்க இலக்கியம் தெரியாது. இப்படி ஒரு கூட்டமைப்பு இல்லாதனால எல்லாத்தையும் சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு ஆசை ஏற்படும்ல, அதுபோல் எல்லாத்தையும் படிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் இதில் வந்து எந்த இதுவும் பார்க்கக்கூடாது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறோமே அப்படி பார்க்கணும், அது வேணும்.
தமிழ் போன்ற படித்து உச்சம் தொட்டவர்கள் உங்களை மாதிரி சில பேர். சாதாரணப்பட்டவங்களுக்கு இந்த தமிழ் வழியில் படித்து பெரிய முன்னேற்றம் ஏற்படவில்லையே, அது என்ன காரணம் சார்?
இல்லை, அப்படி இல்லைங்க. நான் உச்சத்தொண்டம்னு கூட சொல்ல முடியாது. நான் போயிட்டு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னுடைய மாணவர் ஒருத்தர் சங்கர் சங்கரன்கோயிலில் சங்கர்ராம்னு இருக்கார். அவர் என்கிட்ட தான் படித்தார். எம்ஏ எம்ஃபில் படித்து பிஹெச்டி முடித்து இப்போ அங்கே அரசு பள்ளியில் இருக்கார். தமிழ் பள்ளியும் வச்சுருக்காரு. அவர் பையங்க ரெண்டு பேரையும் தமிழ் வழி கல்வியில் படிக்க வச்சார், பொறியியல் படிக்க வச்சார். ரெண்டு பேருமே பொறியியலில் பொறியாளராக அரசு ஒதுக்குன இடஒதுக்கீடு படி எது தமிழ் வழி கல்வி படித்தா அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமைன்னு கொடுத்து, இப்போ நாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல அந்த முன்னுரிமை கொடுக்கணும்னு, அவர் வேலை பார்க்குறார்.
தமிழ் வழி.
அவர் பையன், மூத்த பையனுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அவருக்கே நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அவர் பையனுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதனால் இன்றைக்கும் இந்த இந்த விஷயங்களெல்லாம் இருக்கத்தாங்க செய்யுது. நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா சரியாக போகும்.
இன்னொரு கேள்வி சார், நீங்கள் தமிழ் வழி முறைப்படி நிறைய திருமணங்கள் நடத்துகிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஒரே நாளில் ரெண்டு மூணு திருமணங்கள் நடத்தும் போது நல்ல நேரம் வந்து தாண்டிடாது.
இல்லை இல்லை, நான் ஒரு நாள் ரெண்டு மூணு திருமணம் நடத்தவே மாட்டேனே. ஒரு நாள் ஒரு திருமணம் நடத்துறது பெரும்பாடு, நீங்கள் வேறு. அது அது அந்த மரபு வழி திருமணம். நான் நான் என்னன்னாங்க ஒன்றை வச்சு நான் நினைவு வச்சுக்கோங்க. நான் இந்த இது வந்து எங்கள் அப்பா முதல்ல செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஏன் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா, அவருக்கு இது தொழில் கிடையாது. அவருடைய மாணவர்கள் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு வசதி இல்லாத போது, அப்போ பெரிய இவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியாத போது, இவர் தான் போய் நின்று தாலி எடுத்து கொடுத்து தமிழில் பேசி திருக்குறள் சொல்லி வாழ்த்துவார். அதைத்தான் நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் செய்ய ஆரம்பித்த போது இங்கே இளங்குமரன் ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம திருநகரில் இருந்தார். அவர் வந்து தமிழ் வழி கலவு திருமணம் நடத்துறதை பார்த்துட்டு நானும் பண்ண, நான் ஒரு ஐநூறு கல்யாணத்துக்கு மேலே பண்ணி வச்சுருப்பேன். நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்ககிட்ட நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறணும், தேதி, நேரம், உங்கள் குலதெய்வம், உங்களுக்கு வேண்டியது. இதில் அவங்க சாதி மறுப்பு திருமணமும் இருக்கும், அதில் மதம் மாறியும் திருமணம் பண்ணுவாங்க. எது வேணாலும் நீ பண்ணிக்கோ. நான் வந்து என்ன செய்யணுங்கிறதுக்கு சில மரபு வச்சுருப்பேன். அந்த மரபு ரீதியாக தாய் மாமன் வரணும், அப்பா அம்மாவுக்கு மரியாதை பண்ணணும், இப்போ இவங்க வந்து எப்படி பண்ணணும், தேவாரம் ஓதணும், நாதஸ்வரம் வாசிக்கணும், வாழைமரம் கட்டியிருக்கணும், முளைப்பாளிகை இருக்கணும், இதெல்லாம் வச்சு அஞ்சு சுமங்கலிகள் வந்து முதல்ல விளக்கேற்றணும்.
விளக்கேத்தணும்.
இதுதான் மரபு கல்யாணம், வேற ஒன்றும் இல்லை. அதனால் நான் இன்னொன்று, தாலி கட்டுறதுக்கு முதல்ல வீட்டில் இருக்க பெரியவங்களை புற கூட்டுவாங்க, உட்காரு, உன் குலதெய்வம் என்ன, உன் இதெல்லாம் கேட்டுக்கோ, நினச்சிக்கோ. ஏன்னா நாளைக்கு நீ எதுவும் குறையாக சொல்லிடக்கூடாது. இப்போ கூட சமீபத்தில் யார் கல்யாணம் பண்ணி வச்சேன்னா, அசோக் செல்வன்னு ஒரு நடிகர், போர் தொழில் படத்தில் கூட வருவார். அவருக்கும் கீர்த்தி பாண்டியன், ரம்யா பாண்டியனுடைய தங்கச்சி, அவங்களுடைய பண்ணையிலேயே வச்சு பண்ணி கொடுத்தேன். திருநெல்வேலியில் இட்டேரின்னு ஒரு பகுதி, அதில் அவங்க அவர் அவங்களுடைய அந்த ஃபார்ம் ஹவுஸில் வச்சு விடிய காலையில் சூரிய வெளிச்சத்தில் மரங்களுக்கு நடுவில் வச்சு பண்ணி கொடுத்தேன் நான்.
சரி, ஆ பாம்பு இருக்கு. ஆ ஆஹா.
அதனால் நான் வந்து நல்ல நேரம் தவறதோ கெட்ட நேரம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கான இதில் நான் என்னுடைய என்னுடைய பணி தமிழ் பணி தான். ம்
ஐயா ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் பேசின ஆன்சரை வச்சு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் நாத்திகனா ஆத்திகனா சாமி?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவதுங்க, இதே கேள்வியை நான் வந்து சுஜாதாட்ட போய் கேட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் ஆழ்வார்கள் எழுதுறீங்க, ஒரு பக்கம் அறிவியல் எழுதுறீங்க, கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்டேன். அவர் சிரிச்சுட்டு, இந்த பாருங்க, நான் வளர்ந்தது மரபு ரீதியானது, படித்தது அறிவியல் ரீதியானது, இப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு போவேன் அப்படின்னு. நான் அடிப்படையில் ஆத்திகம் தாங்க. எப்படி நான் நாத்திகனாக இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கள் வீட்டுக்கு நீங்கள் த உள்ளே ஓடி வர்றப்ப பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்ல தான் வந்திருப்பீங்க.
வந்துட்டு பார்த்துட்டு தான் வந்தோம்.
எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து தமிழாசிரியர். அவர் என்னை வளர்த்து, நான் கோயிலில் பதினாலு வருஷம் பேசணுங்கிறீங்க, அப்புறம் நான் எப்படி நான் நாத்திகனாக இருப்பேன்?
அது உண்மை உண்மை.
ஆமாம். அதனால் இன்னொன்றுங்க, ஆத்திகத்துலேயும் நல்ல விஷயங்கள் உண்டு, நாத்திகத்துலேயும் பின்பற்றக்கூடிய விஷயங்கள் உண்டு. எது தேவையோ அதை எடுத்துக்கிற வேண்டியது நம்ம வேலை.
சரி ஐயா, கமலோட இவ்வளவு நட்புல இருக்கீங்களே, அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதனால ஒன்றும் இல்லையே. இப்போ என் தோப்பாவை காட்டிலுமா அவர் தோப்பா வந்து பக்கா அவர் அவர் ஒத்துக்கிறவே மாட்டார் கடவுளை.
தோப்பா பக்கா.
ஆனால் வைணவத்தில் அவர் அளவுக்கு யாரும் எக்ஸ்பர்ட் கிடையாது. பெரியார் பெரியாரையும் பேசுவார், பெரியாழ்வாரையும் பேசுவார். அதில் ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய திண்டுக்கல் ரோடு முருகன் கோயில்னு இங்கே இருக்குது. அதில் ஒரு நாள் நானும் ஒரு நடந்து வர்றப்ப அது நான் கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட போனேன். அவர் வெளியே நின்று சீட்டு கொடுத்துருந்தார். வெளியே வந்தோடனே உள்ளே வந்து வந்தோடனே சாமி கும்பிட்டீங்களா கும்பிட்டேன். கீழே கல்வெட்டு ஒன்று இப்படி படிச்சிக்கலான்னாரு. இல்லையே, இல்லை படிக்கலையான்னு. அந்த சாமி கையில் இடுப்பில் ஒரு சின்ன குருவாள் இருக்கும். அது வந்து பாண்டியர் காலமாக இருக்காது, அது வந்து நாயக்கர் காலமாக இருக்கும். அப்புறம் மேலே இந்த இங்கே இருக்கேன், நான் சாமி கும்பிட போனேன். என்னைய போயிட்டு வரலாறு படிச்சியா, அவர் கத்தி வச்சுருந்தாரா, இதெல்லாம் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டேன். அப்போ என்ன கடவுள் இல்லைங்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் உடனே சிகரெட்டு ஒரு சுண்டு சுண்டிட்டு, இல்லைன்னு சொல்ல தம்பி, இருந்தால் நல்லது தானே அப்படின்னாரு. நாங்கள் போவோம், இவ்வளோ தான் முடிஞ்சது. இதைத்தான் தசாவதாரத்தில் வச்சுருப்பார் கமல்.
அது சொல்றாரு. ஆமாம்,
இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே, இல்லைன்னு சொல்லலை, இருந்தால் நல்லதானம்பார். இப்போ இதில் நீங்கள் கேட்குற மாதிரி நான் சொல்ல தயங்கவே மாட்டேன். நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன். வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஒருத்தன் வாழ முடியாது. இதில் மாற்றமே கிடையாது. அதுக்காக கடவுளை கும்பிடாதவங்க கெட்டவங்களா? இல்லை, அது இல்லை, அது அவங்க கோட்பாடு. நம்மதுலேயே நிரீஸ்வரவாதம்னு ஒன்று உண்டு. கடவுள் அந்த உருவ வழிபாட்டை இப்போ தாண்டியும் இயற்கையை வணங்கக்கூடியவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால் இது இந்த பிரிவே வேண்டியதில்லை. அன்னு சொல்லப்போனால் இன்னைக்கு எங் எல்லா இடத்த நோக்கி மக்கள் போயிட்டு இருக்க கூட்டத்தை பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்குது நமக்கு. ம் ஆமாம்.
கடவுள் இருக்கிறார்.
வணக்கம்யா. திரைப்படத்துறையில் உங்களை வந்து kamalhassan அறிமுகப்படுத்தினார். பழைய திரைப்படங்களிலிருந்து பிடித்த நடிகர், பிடித்த இயக்குனர், புதிய திரைப்படங்களில் பிடித்த நடிகர், பிடித்த இயக்குனர் யாராவது சொல்ல முடியுமா?
ஒரு மணி நேரம் தலைப்பு கேட்குறீங்களா? இல்லை, பழைய படங்கள் ரொம்ப பிடிக்கும் ஐயா. ஏன்னா அந்த காலத்தில் ஒவ்வொருத்தரும் இருந்தாங்க ஐயா. இப்போ உதாரணமாக மாடர்ன் தேட்டர்ஸ் இப்படி தான் படம் எடுப்பாங்க. கே எஸ் கோபாலகிருஷ்ணன் குடும்ப கதை எழுதுவார். ஏபி நாகராஜன் பக்தி படங்கள் எடுப்பார். இதே மாதிரி ஸ்ரீதர் புதுமையான விஷயங்களை எடுப்பார். இப்படி இருந்தாங்க. இது பழைய காலத்தில். இவங்க எல்லாரையும் எனக்கு பிடிக்கும். யாவது மட்டும் இல்லை, சினிமா தலைப்பில் பேச சொன்னால் ஃபிங்கர் டிப்ஸில் செய்தி வச்சுருப்பேன். அவ்வளோ செய்தி என்கிட்ட இருக்குது. இன்னும் சொல்ல போனால் லியா லியோனி போன்றவர்களாம் என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க முதல்ல மூணு ஆண்டு காலம். அவரே பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. எனக்கு இப்போ படம் பார்க்குறதுங்கிறது ஆதி காலத்துலேருந்து ஒரு பழக்கம். அதுவும் எங்கள் அப்பாலாம் சினிமா பார்க்குறது அஞ்சு வகையான பாவங்களில் ஒன்றுன்னு நினைக்கிறவர். அப்படி இருந்தாலும் கூட நான் என்ன பண்ணுவேன், செகண்ட் ஷோ போய் அவரை விட்ட வந்து அடி வாங்கிட்டு மறுநாளும் போய் பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு அதில் ஈடுபாடு உண்டு. சினிமாவை நான் விரும்பினேன். சினிமா என்னைய இப்போ இன்னைக்கு எனக்கு அது ஒரு இடம் தருது. அதனால் எனக்கு அன்னைக்கும் பிடிக்கும், இன்னைக்கும் பிடிக்கும். சினிமா இன்றைய இலக்கியம் ஐயா, அதை மறுக்கக்கூடாது.
இல்லை, இன்றைய இயக்குனர் நடிகர், அன்றைய இயக்குனர் நடிகர்.
எல் ஐயா இன்றைய இலக்கியம் தான் நீங்கள் அன்றைக்கு சொன்னால் எஸ் பாலச்சந்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ,
கே பாலச்சந்தரில்
வீணை
வீணை வீணை
எஸ் பாலச்சந்தர் அந்த அவனா இவன் படம் தொடங்கி அவர் தான் நடிரவில்ங்கிற படம், பொம்மைங்கிற படம், அதில் தான் சேசுதாஸ் கூட முதல் பாட்டு பாடுறாரு.
ஆ, பாருங்க. நீயும் நீயும் பொம்மை நானும் பொம்மைன்னு பாருங்க.
அதில் அவர் தொடங்கி திறமையாளர்கள் எல்லாரும், இவங்க மட்டும் இல்லையா, வர்ற இப்போ ஹிந்தியில் ஷோலே மாதிரியான படங்கள்லாம் எடுத்த அந்த ரமேஷ் சிப்பி குரூப் அவங்கெல்லாம். அதே மாதிரி கன்னடத்தில் இப்போ காந்தாரான்னு ஒரு படம் வந்துச்சு. உண்மையிலே நான் மிரண்டு போனேன், இப்படியெல்லாம் படம் எடுக்கிறது நம்ம இதில் இல்லையே, மித்திக்கல் லைனில் எடுக்கக்கூடியவங்க.
ஆமாம் ஆமாம்.
மலையாளத்தில் அருமையான படங்கள், கும்பலாங்கி நைட்ஸ்னு ஒரு படம் வந்தது, பகத் பாசில் பிரமாதப்படுத்துவார். அதில் ஹிந்தி, தெலுங்கு, த என்ன வசதினா முந்தியெல்லாம் அந்தந்த மொழியில் பார்க்கணும், இப்போ தமிழில் டப் பண்ணிடுறாங்க, சப்டைட்டில் போடுறாங்க. அதனால் எந்த மொழினாலும் சரி, உலக படங்கள் உள்பட நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். எல்லா காலத்துலையும் எனக்கு எல்லாமே பிடிக்கும்யா. நான் வந்து தேன் எடுக்கிற ஒரு தும்பி, அதனால் எனக்கு மற்றதை பற்றி கவலை இல்லை. இது என்ன வேரில் இருக்குது, இது என்ன குளத்துல இருக்குது, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்.
நல்லது தேனி.
பூவில் தேன் இருக்கா எடுத்து வந்துடுவேன், அவ்வளோதான்.
ஐயா, எத்தனை லாங்குவேஜஸ் சாமி தெரியும்?
ஏன் ஒரு
எனக்கு தமிழ் தாயா தெரியும். ஆங்கிலம் ஓரளவு பேசினா புரிஞ்சுக்கிடுவேன், ஃப்ளூயண்ட்டாக கூட பேச முடியாது. ஏன்னா நான் வந்து கிராமத்துலேருந்து வந்தவன். நான் முதல்ல ஃபெயிலாக போனேன்னு சொன்ன பாருங்க, அது காரணமே என்னென்னா மொழி பா மாறுற போது நான் திணறிட்டேன். இங்கிலீஷ் மீடியத்துக்குள்ளே போன போது நான் பயந்துட்டேன். அதனால தான். அதனால் எனக்கு இதை வச்சுக்கிட்டு தான் நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா.
இப்படி இருக்கும்போது வெளிநாடெல்லாம் போறீங்களா ஐயா? அங்கே இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுறீங்க?
பெரும்பாலும் ஓரளவு சமாளிச்சுக்கிடுவேன். நம்மளை கூப்பிடுற தமிழ் அன்பர்கள் வந்துடுவாங்க. இப்போ அதனால் என்னையா, இப்போ ஜோ பைடனுக்கு தமிழ் தெரியாது, அவர் கெட்டு போனாரா அமெரிக்க ஜனாதிபதி? அதனால் எனக்கு தெரியலனால ஒன்றும் பரவாயில்லையா, இருக்கட்டும். ம் ஆ நிறைவா சொல்லுவாங்க.
ஏன் இறுதி கேள்விங்க, அதை நம்ம வந்து உங்களுடைய மேடை பயணம், அது ஒரு சின்னதாக ஒரு ஒரு உங்கள் ட்ராவலில் அங்கங்கே நின்ன ஸ்டேஷன், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டேஷன், வாங்கி சாப்பிட்ட உணவு பண்ணுற மாதிரி ஒரு
ம் ஆமாம். இல்லை, அது நிறைய நான் என்னுடைய புத்தகங்களில் பேசுங்களைன்னு ஒரு புத்தகம், மேடை பயணங்கள்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன்.
ம்
அது எல்லாமே பேசுங்களை நம்ம விஜயா பதிப்பகத்தில் கிடைக்கும். மேடை பயணங்கள் தினமலரில் எழுதிட்டு வந்தேன்.
ம்
அது அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எடுத்த உடனே நமக்கு மேடை வந்து இப்படி ரத்தனங்கம்பளம் விரிச்செல்லாம் கிடைக்காது. பஸ்ஸே போகாத ஊரில் போய் பேசுவோம்,
ம்
ஆளே இல்லாத இடத்துல ஆரம்பிப்போம். அப்படி பேசி தான் நாங்கள் பல இடங்களில் பேசுவோம். அதில் எனக்கு மறக்க முடியாதது என்னென்னா, உசிலம்பட்டி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்துக்கு போயிருந்தபோது அங்கே அந்த ஊரில் மொத்தமே முப்பத்தி ரெண்டு வீடு தான். ஒரு நூறு நூற்றம்பது பேர் தான். அதில் பட்டிமன்றம் அதை போட்டு வச்சுருக்காங்க. அதில் என்ன பண்ணுறது, என்ஜிஓ குரூப் ஒரு இதுக்காக ஒரு விழிப்புணர்வு பட்டிமன்றம் மாதிரி போட்டிருக்காங்க, கூப்பிட்டுருந்தாங்க.
ம்
போனால் சேர் இல்லை, மேடை இல்லை, எதுவும் இல்லை, லைட்டு மைக் இருக்குது. அப்புறம் எங்களுக்கு எங்கே உட்காருதுன்னு தெரில. ஒரு வாத்தியார் என்ன பண்ணார், ஓடி போய் ஐயா வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு பெஞ்சை தூக்கிட்டு வந்தார். அந்த பெஞ்சில் சைடில் வந்து மூணு பேர் உட்காந்துங்க, இந்த பக்கம் சைடில் உட்காந்துக்கிட்டாங்க. எனக்கு போடுறதுக்கு நாற்காலி கிடைக்கல. அவங்களா பேசுனாங்க. பேசிட்டு அந்த நாற்காலியை தூக்கிட்டு வந்துடுமான்னு கேட்டாங்க. எந்த நாற்காலின்னு நான் யோசி எனக்கு தெரிஞ்சு போச்சு எந்த நாற்காலி இது. அது என்னன்னா ஒரே ஒரு நாற்காலி தான் அந்த நாற்காலி.
எப்படின்னா madurai மாவட்டத்தில் பூரா இறந்தவங்களை
ம். ம்.
வைக்கிறது.
ஆமாம் உட்கார வச்சு தான் இது பண்ணுவாங்க. அந்த நாற்காலி ஒரு வீட்டில் தான் இருக்கும், எல்லா வீட்லேயும் இருக்காது.
ம்ஹ்ம்.
இப்போ அதை போய் தூக்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு அப்பயே கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு அதில் உட்காருன்னா உயிர் போய் வருது. எத்தனை பேர் உட்காந்து அன்றைக்கி இப்போ உட்காந்த மகான்கள் இருந்த இடமோ தெரிலன்னு சொல்லி பட்டிமன்றம் பேசிகிட்டு இருக்கான். தீர்ப்பு கூட சொல்லலை. அதுக்குள்ளே ஒருத்தன் அப்பத்தான் இறந்து போயிட்டா நாற்காலியை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அது அன்றைக்கி நைட்டெல்லாம் கனவு, யார் யாரோ வந்து கழுத்தை பிடிக்கிற மாதிரி. இதெல்லாம் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. இது இப்போ இதை ஒரு கதையாகவும் எழுதியிருந்தாங்க. கீர்த்திராஜ் நானும் கதையாக எழுதியிருந்தார். நான் உண்மையிலேயே அனுபவிச்சது இது. இது இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். தெரியவே இப்போ பூரா ஐஸ் பெட்டிக்குள்ளே மூக்கில் பஞ்சம் வச்சு விட்றாங்க, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அது மாதிரி கல்யாண வீடுகளில் பேச போகிறப்ப நமக்கு அங்கே பார்த்திங்கன்னா சில இடத்துல கேட்பாங்க, சில இடத்துல கேட்க மாட்டாங்க. ஒரு கல்யாண வீட்டில் போனால் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், கையில் மைக்கு கொடுத்துட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டியாச்சு, முந்நூறு பேர் மேடைக்கு ஓடியாந்து என்னையை தள்ளிக்கிட்டே போகிறாங்க. நான் பேசுகிறேங்கிறது கவலையப்படலை. இங்கிட்டு இல்லை அங்கிட்டு இல்லை அங்கிட்டு இல்லைன்னு நான் விடாமல் பேசுகிறேன். ஏன்னா தமிழ் படித்தவன் இல்லையா, அங்கே பத்து பாட்டு, இங்கே எட்டு தொகை, அங்கே குறுந்தொகை, ஏன்னா பெருந்தொகை வாங்கிட்டேன்.
பெருந்தொகை.
ஆமாம், அதில் ஒரு அம்மா என்கிட்ட வந்து அந்த ரூமுக்குள்ளே போய் பேசியா ஒருத்தருமே இல்லை அப்படிங்குது. அந்த மணமகன் ரூம் சும்மா தான் கிடக்குது, அதில் போய் பேசுங்குது. இந்த மாதிரி இந்த இதெல்லாம் நமக்கு தெரியும். பேச்சாளர் பேச போகிறப்ப கேட்குற இடத்துல பேசுகிறதுங்கிறது நல்லாயிருக்கும். புத்தக கண்காட்சிகள், புத்தக திருவிழாக்களில் பேச போகிறது நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லோரும் ஒத்த சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. நேற்று கூட கரூர் புத்தக திருவிழாவுக்கு போயிருந்தேன். கலெக்டர் மூணு மணி நேரம் இருந்து கேட்டுட்டு போகிறாரு த தங்கவேலன்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு இந்த நல்லா கேட்குறவங்கள பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சபைகள் கிடைக்கணும். அதுதான் இந்த இந்த மாதிரி வாசகர்கள் கிடைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப மகிழ்ச்சிங்க. துக்ளக்கு வாசகர்கள் சார்பாக இந்த பேட்டியை எங்களுடைய ஸ்டுடியோவில் வந்து எடுத்ததுக்காக வித்யா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றிங்கய்யா.
நன்றி.
நன்றி ஐயா, வணக்கம்.